அரசியல் விமர்சகர் savukku shankar அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். அவர் கார்ல வந்து கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு.
ஏலவம்மா தவறா நினைச்சுக்கோனா, அரசியல் விமர்சகர்னு சொல்றீங்களா, அவர் அரசியல் புரோக்கர். நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நீதித்துறையில் ஆரம்பிச்சு காவல்துறை வரைக்கும் அரசியல்வாதிகள் எல்லாரையுமே தனிப்பட்ட ரீதியில மட்டும்தான் பேசியிருக்காரு. இங்க பேசுவதற்கு இங்க வியாபாரம் பேசியிருக்காரு, இங்க பேசுவதற்கு இங்க வியாபாரம் பேசியிருக்காரு. இல்லை என்று மறுப்பதற்கு அவர் தயாரா இருந்தா நான் ஆதாரங்களை நான் வெளியிடுவேன். இப்ப டிரான்ஸ்ஜெண்டர் குறித்து பேசுனீங்க, அதோட சும்மா விட்டீங்களா? அவர் குறித்து அந்த ஏடிஜிபி அருண் குறித்து அவ்வளவு அவதூறு கருத்துக்கள். சரி, நான் பேசுறேன் சார், என்ன வேணாலும். இப்ப நான் நீங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் நான் ஒருமையிலே பதில் சொல்றேன். தப்பு தப்பா பேசுறேன், அது அப்படிப்பட்ட ஆள் தான். நான் பெரும்பாலும் முன்னாடிலாம் என்ன பேசுவேன்னா, அவரை சவுக்கு சங்கர்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் சவுக்கு தூக்கிட்டு அதற்கு வேறொரு அடைமொழி போட்டிருந்தேன்.
இல்லை, சஸ்பெண்டட் கிளர்க் டு CEO அப்படின்லாம் சொல்லி போட்டுக்கிறாரு.
சார், CEO நீங்க கூட நாளைக்கு போட்டுக்கலாம் சார். நான் திரும்பி கேட்கிறேன், நீ என்ன பெரிய அப்பாட்டகர்? இந்த சங்கர் என்பவர் மீடியம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மீடியத்தில் இத்தனை நாட்கள் வேலை பார்த்திருக்காங்க. இந்த மீடியம் ஆரம்பிப்பதற்கு சில எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க. இந்த செலவு தொகை, இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம், இதற்கான எல்லா வரவு செலவுகளும் நேர்மையாக உனக்கு எங்க இருந்து வந்ததுன்னு சொல்ல முடியுமா? ஏதோ வந்து தமிழ்நாட்டையே மாத்த வந்த ஆபத் பாந்தவன் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க பல பேர். அவர்களுக்கெல்லாம் பாவம் விட்டில் பூச்சிகள். என்னமோ இவன் தான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு உனக்கு எங்க இருந்து காசு வந்துச்சு?
இல்லை, சில மாசத்துல கட்சி ஆரம்பிக்க போறாரு.
நீங்க யாருக்கு வேலை செய்யறீங்கன்னு வெளிப்படையா வந்துருச்சு. உங்கள் கைதை முதல் முதல் எதிர்க்கிறவர் யாரு? மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. இந்த கைதுக்கு காரணம் திமுக அரசாங்கம்ன்றாங்க. நான் திமுக ஆதரவாளன் இல்லை, ஒரு டிஸ்கிளைமர் போட்டு நான் சொல்றேன். இந்த கைதுக்கும் திமுகவுக்கும் என்ன சார் சம்பந்தம்? கொஞ்சமாவது சென்ஸ் வேணாமா சார்? பேசுறதுக்கு முன்னாடி அறிவு வேணாமா? இதன் காரணமாகத்தான் அந்த சங்கர் வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். அந்த கைதை ஒரு 4 ஆண்டுகள் இந்த மாநிலத்தை ஆண்டவர்னு சொல்லக்கூடிய எடப்பாடி அது திமுக அரசாங்கத்துடைய பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்றீங்கன்னா உங்களை விட ஒரு மோசமான ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்க்கவே முடியாது. நீங்க அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்து பிரயோஜனமே இல்லை.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குமார். நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு Kodanki அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்பா.
திருநெல்வேலியில் சில மாதங்களுக்கு முன்பு சின்னத்துறை என்கிற மாணவன் வந்து அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியது. என்னங்க, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா சக மாணவர்களால் வெட்டப்பட்டிருக்காரு, என்னங்க நடக்குது திருநெல்வேலியில், அதுவும் நாங்குநேரியில் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பரபரப்பு வந்து ஏற்படுது. மக்களே பயங்கர பேசுபொருளானது. சாதிய வன்முறையால் ஒடுக்குமுறைக்கு உள்ளான அந்த மாணவன் சின்னத்துறை வந்து இன்னைக்கு +2 ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 469 மார்க் வாங்கி ஒரு நல்ல மதிப்பெண் வந்து எடுத்திருக்கிறாரு. பிகாம் சிஏ படிக்க விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க? அதனை தாண்டி இதில் கேட்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அறிவாளால் வெட்டப்பட்ட சின்னத்துரை இன்னைக்கு அறிவால் சாதித்திருக்கிறாரா?
இல்லை, இது ஆக்சுவலாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த சம்பவம் வந்து நடக்கவே கூடாது அப்படின்னு நாம் எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு இது போன்ற சம்பவங்கள் நடக்கவே கூடாது, எங்கேயுமே யாருக்கும் நடக்கவே கூடாது. அது சமூகத்துக்கு ரீதியாக இல்லை, நான் யார் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் படிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக, நீ நல்லா படிக்கிறேன்றதுக்காக போய் வந்து அவனை தாக்குதல் பண்ணுறது, அவனை வந்து அவன் மீது வந்து ஒரு வன்முறை வெறியாட்டம் பண்ணுறதுன்றது ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். அந்த சகோதரி அந்த சம்பவத்தில் கூட அண்ணா ஏன்னா வெட்டுறீங்கன்னு சொல்லி தான் அந்த சகோதரி சொன்னதாக வாக்குமூலங்கள்லாம் இருக்குது.
கத்தி கதறி இருக்கு.
அதான் வெட்டினவனை கூட அண்ணான்னு சொல்லி தான் கூப்பிட்டுருக்கு. அப்போ அப்படி வளர்க்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பையன் வந்து தாக்குதலுக்குள்ளாகிறான். அந்த தாக்குதலுக்கு பின்புலத்தை நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா அவன் நல்லா படிக்கிறான், நல்லா படிக்கிறான்றதுக்காக வந்து வெட்டுறாங்க. இது வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் இந்த அவலத்தையும் இந்த மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு மீறியும் அந்த பையன் இன்னைக்கு வந்து +2ல மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல மதிப்போடு அவன் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கான்றது வரவேற்கத்தக்க விஷயம், ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். இன்னைக்கு அவனுடைய அறிவால், நீங்க சொன்ன மாதிரி அந்த அருவாள் தூக்கின எல்லாருக்கும் அவனுடைய அறிவு திறனால், மரியாதையால், அவனுடைய எழுத்தால, அவன் படிக்கிற அந்த ஆர்வத்தினால அவங்க எல்லாரையும் திருப்பி அவன் பதிலடி கொடுத்துருக்கான். ஆளை போய் வெட்டலை, ஆளை போய் அடிக்கலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் அவனுடைய இந்த தேர்ச்சி இருக்குல்ல, இது அந்த சமூகத்தினருக்கு எவன்லாம் படிக்கக்கூடாதுன்னு நினைச்சானோ, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, எவன் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறானோ எல்லாருக்கும் இந்த மாணவன் சின்னதுரை மூலமாக மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு படிப்பினை வந்து கிடைச்சிருக்கு. இதன் மூலமாக நம்ம அந்த சமூகத்துக்கு அந்த அந்த சின்ன பையன் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, படிக்கணும்னு எண்ணம் இருக்கிற எல்லாருக்கும் எப்பேற்பட்ட தாக்குதல் வந்தாலும் உங்கள் எண்ணத்தை சிதற விடாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான வாசல் திறந்துடலாம், நீங்களே திறக்கலாம், இன்னொருத்தன் திறப்பான்னு காத்திருக்காதீங்க. நீங்களே ஓப்பன் பண்ணி உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். உங்களுக்கான ஒரு ஓப்பன் எல்லாருக்கும் இருக்குங்க. இது வந்து இந்த நாட்டில் வந்து நீ இவன் தான் படிக்கணும், அவன் தான் படிக்கக்கூடாதுன்னு ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. எந்த தெருவில் செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, இந்த தெருவில் நீங்கள் வந்து தோளில் துண்டு போடக்கூடாது, இடுப்பில் தான் துண்டு கட்டணும், சைடில் தான் துண்டு வச்சுக்கணும், மேல் சட்டை அணியக்கூடாது, இப்படின்னு பல வர்ணாசிரம பிரச்சனைகளை தாண்டி தான் இந்த சமூகம் இந்த இடத்துக்கு வந்திருக்கு. அப்போ அவ்வளவு அடக்குமுறைகளையும் தாண்டி ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலேருந்து ஒருத்தன் மேலே வரான் அப்படின்னு சொன்னால் அவனை வரவேற்கணுமே தவிர அவனுடைய அடி வேர்லேயே வெந்நீரை ஊற்றி காலி பண்ணக்கூடாது. அதைத்தான் செய்யறதற்கு முயற்சி எடுத்தாங்க. ஆனால் அவனுடைய நேரம் அவன் இந்த சமூகத்துக்கு ஒரு பாடமாக, ஒரு படிப்பினையாக, பல பேருக்கு அவன் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு சொன்னதுனால தான் இந்த தேர்ச்சி வந்து அதன் மூலமாக வெளியில் வருது. ஸோ நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அந்த அந்த தருணங்களை பார்க்கும்போது, அந்த விஷயங்கள் கேட்கும்போது, அவனுடைய அந்த ஸ்டேட்மெண்ட், நான் அடுத்த கட்டமாக என்ன படிக்க போகிறேன், நான் எங்கே படிக்க போகிறேன். ஏன்னா திருமாவளவன் கூட நீ சென்னையில் வந்து படி ராஜா, நான் உனக்கு எல்லா சப்போர்ட் பண்ணுறேன்லாம் சொன்ன மாதிரிலாம் ஒரு தகவல் வந்துச்சு. ஆனால் அவன் சொல்லியிருக்கான், இல்லை இல்லை நான் வந்து இந்த ஊர்லேயே படிச்சுக்கிறேன், ஏதோ சேவியர் கல்லூரியில் படிக்கிறேன்னு ஏதோ தகவல்லாம் சொல்லியிருக்கான். ஸோ அவனுடைய நோக்கம் நாம் படிக்கணும், எங்கே இருந்தாலும் படிக்கலாம்.
இந்த இடத்துல இருந்தால் தான் படிக்கணும்னு இல்லை. ஸோ எங்கே போனாலும் படிக்க முடியும் என்னால், நான் இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்ட்டு அவன் ஒரு தீர்மானம் வச்சுருக்கான். அப்போ அதற்கு இந்த அரசாங்கம் அது போன்ற மாணவர்களுக்கு உறுதுணையாக இருக்கணும், சப்போர்ட் பண்ணணும். எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இங்கே மனிதர்கள் தாங்க, வர்ணாசிரமங்கள் இப்போ கிடையாதுங்க. அதுதான் அந்த சனாதனத்தை ஒழிக்கணுன்றது. இந்த சனாதனம்ன்றது என்னன்னா ஏற்றத்தாழ்வுகள்ன்றது. உடனே வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை ஒழிக்கிறது பேசுறாங்கன்னு ஒரு கிறுக்குத்தனமான ஒரு முடிவு எல்லாரும் பேசுறாங்க. அப்படி கிடையாது. ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிற எல்லா இடத்துலையும் சனாதனம்னு ஒரு விஷயம் வந்துடும். அது எங்க நீ படிக்கக்கூடாது, பெண்கள்னா அடிமைத்தனம், வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், வாசல் படியை நீ மிதிக்கக்கூடாது, அது தாண்டிட்டா நீ வந்து தவறானவள், ஆண்களுக்கு நீ எப்பவுமே போகப் பொருளாக தான் இருக்கணும், குறிப்பிட்ட சமூகத்தை தான் படிக்கணும், அவன் தான் படிக்கணும், நீ அவனுக்கு வந்து ஷூ துடைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு மனநிலையோடு சுத்திட்டு இருக்கான் பாருங்க. இவனை தான் இந்த சின்னதுரையினுடைய தேர்ச்சி செருப்படுத்து அடிச்சிருக்கு, இந்த வெற்றி செருப்படுத்து அடிச்சிருக்கு. இதுதான் நான் பார்க்குறேன், என் பார்வை, என் தனிப்பட்ட பார்வை. நம்ம யாரையும் குறிப்பிட்டோ இல்லை யாரையும் இவங்களோட பார்வை அவங்க பார்வை, என்னுடைய பார்வை கோடங்கின்னு ஒரு 27 வருஷமா அந்த மீடியாக்குள்ள இருக்கிற நான் என் பார்வையில் நான் பார்க்குற விஷயம் இது போன்ற விஷயங்கள்ல அவனுடைய அறிவு தான் மற்றவங்களுக்கு உணர்த்தி இருக்கு சார். ரொம்ப சந்தோஷமா நான் இதை பார்க்குறேன். நான்
அரசியல் விமர்சகர் savukku shankar அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் என்ன கேஸ்னால கைது செய்யப்பட்டார் அப்படின்னா, அவர் காரில் வந்து கஞ்சா வச்சிருந்தார் அப்படின்னு.
இதில் உடனே இடைச்சொற்கள் அதை தவறாக நினச்சிக்கோனா, அரசியல் விமர்சகர்னு சொல்றீங்களா? அவர் அரசியல் புரோக்கர், விமர்சகர் இல்லை. அப்போ நீங்கள் கேள்வி கேளுங்க.
ஏன் இது மாதிரி ஒருமையில விமர்சிக்கிறீங்க?
இல்லை, ஒருமையில் விமர்சிக்கல. அவருடைய விமர்சனங்கள் எதுவும் ஒரு தனிப்பட்ட சாராரை மட்டுமே இருக்கு. அவருடைய தொழில் ரீதியாக அப்படித்தான் இருக்கார் அவர். அவர் வந்து எந்த இடத்திலும் இந்த மக்களுக்கான ஒரு விஷயத்தை கூட பேசல. நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நீதித்துறையில் ஆரம்பித்து காவல்துறை வரைக்கும் அரசியல்வாதிகள் எல்லாரையுமே தனிப்பட்ட ரீதியில மட்டும்தான் பேசியிருக்காரு. பேசுவதற்கு இங்க பேசுவதற்கு இங்க வியாபாரம் பேசியிருக்காரு, இங்க பேசுவதற்கு இங்க வியாபாரம் பேசியிருக்காரு. இல்லை என்று மறுப்பதற்கு அவர் தயாரா இருந்தா நான் ஆதாரங்களை நான் வெளியிடுவேன். எனக்கு தெரியும் எங்கெங்கெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு. அப்ப இதற்கு ஆமா எனக்கு தெரியும்.
உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு.
ஏன்னா எனக்கு சார்ந்தவர்கள்கிட்ட எல்லாம் பேரம் பேசுறாங்க. நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா, இதெல்லாம் பேசுங்க, உங்களுக்கு இவ்வளவு பணம் தரோம். அப்ப அதுதான் ஆதாரம். அப்ப இதற்கு யார் மூல காரணமா இருக்காங்கன்னா அவர் தான் இருக்கார். அவருடைய தலைமையின் கீழ் செயல்படுகிறதுக்கு ஒரு 100 யூடியூப் சேனலை வச்சுக்கிறாங்க. நான் இதெல்லாம் சொல்றேன், இந்த செய்தியெல்லாம் ப்ராபகண்டா பண்ணுங்க, இதற்கு உங்களுக்கு ஃபீட் பண்றோம், இது இவங்களை சார்ந்து நீங்க பேசுங்க, இவங்களை எதிர்த்து பேசுங்க, இவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் பேசுங்க. அப்ப அதுக்கு பேர் என்ன? அது தொழில் என்ன? நான் வந்து இந்த தொழிலை கொச்சைப்படுத்தலை, நான் கொச்சைப்படுத்தி பேசலை. நீங்க அவ தவறா நினைக்கணும், ஒருமை அதுக்கு அர்த்தம் இல்லை. இது வந்து என்னன்னா மார்க்கெட்டிங் தந்திரம். ரொம்ப ரொம்ப நாகரிகமா சொல்லணும்னா அந்த புரோக்கர் தொழில்ன்றதை மார்க்கெட்டிங் தந்திரம்னு வச்சுக்கலாம். அப்படி சொன்னா அது வந்து சரியா இருக்குமா? எப்படி ஒன்றா இருக்கலாம். ஆனால் நான் தவறாக பேசல. இருக்க நீங்க அந்த மனிதர் வந்து அவரை எல்லாரும் சொல்றாங்க ஜேர்னலிஸ்ட்னு சொல்றாங்க, மூத்த பத்திரிகையாளர்னு சொல்றாங்க, ஊடகத்தை சேர்ந்தவர்ன்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வன்மையா கண்டிக்கிறேன். அந்த ஆள் வந்து அந்த நபர் அந்த மனிதர் ஊடகத்தை சேர்ந்தவர் இல்லை, அவர் பத்திரிகையாளரும் கிடையாது, மூத்த பத்திரிகையாளரும் கிடையாது, ஊடகத்தை சேர்ந்தவரும் கிடையாது. அவர் வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஒரு போலீஸ் உளவுத்துறையில் வேலை பார்த்த டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஒரு டைப்பிஸ்ட், பியூனு.
டிவிஏசியில் வேலை செஞ்சவர், லஞ்ச ஒழிப்பு துறையில்.
அதுவும் வந்து பாருங்க, கடைநிலை ஊழியர், பெரிய அதிகாரியெல்லாம் கிடையாது, ஆபீசர்லாம் கிடையாது, கடைநிலை ஊழியர். அதுவும் எப்படி கிடைச்ச அந்த வேலை? அவங்க அப்பா பணியில் இருக்கும்போது செத்து போயிடுறாரு. அந்த அடிப்படையில் வாரிசு அடிப்படையில் வந்தவர் தான் இவர். இப்போ நீங்கள் பொதுவாகவே ஒரு துறையில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு துறை ரீதியான விஷயங்கள் எல்லாம் தெரியும். அதுவும் ஒரு ஆஃபீஸில் குறிப்பாக பியூனுக்கு தாங்க முழு அதிகாரமும் இருக்கும். எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரக்கூடிய ஆக்சஸ் பெற்றவர் யார் தெரியுமா? டீ கொண்டு போகிறவன் தான். நான் அவர்களை குறைச்சி மதிப்பிடலை, அனைத்து ரகசியங்களும் அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு நீங்கள் வந்து ஒரு போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் வந்து எந்த துறையில் போனாலும் அவர்கள் நினைத்தால் யார்கிட்ட வேணா பேசிட முடியும் ஈஸியாக. நீங்கள் முதலமைச்சரை பார்க்கணும்னா நிறைய புரோட்டோகால் இருக்கும், இவங்களை தாண்டி தான் போகணும்னு. ஆனால் முதலமைச்சர் அலுவலகத்தில் தண்ணி எடுத்துகிட்டு போய் வைக்கிறான் பாருங்க ஒருத்தர். அந்த நபர் நினைச்சா எப்போ வேணாலும் முதலமைச்சர் அறைக்குள்ளே போக முடியும், திரும்பி வர முடியும். அவருக்கு புரோட்டோகால்லாம் கிடையாது, கிரீன் கார்டு ஹோல்டர் மாதிரி அவர். அப்படிப்பட்ட ஒரு கடைநிலை ஊழியராக வேலை பார்த்தவர் தான் இந்த சங்கர்.
இல்லை, சஸ்பெண்டட் கிளர்க் டு CEO அப்படின்லாம் சொல்லி போட்டுக்கிறாரு.
அவர் சார் CEO நீங்கள் கூட நாளைக்கு போட்டுக்கலாம் சார், நீங்கள் ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சுக்கலாம். நான் திரும்பி கேட்குறேன், நீ என்ன பெரிய அப்பாட்டக்கர், உனக்கு என்ன பெரிய உயர்வு இருந்தது, உனக்கு பெரிய என்ன பின்புலம் இருந்தது, பெரிய உனக்கு வந்து வசதி வாய்ப்புகள் இருந்தது, இந்த மீடியம் ஆரம்பிப்பது நீ லஞ்சத்தை ஏற்று தானே பேசிக்கிட்டு இருக்க. நான் வெளிப்படையாகவே வேற,
இல்லை, அவர் புத்தகமே எழுதியிருக்காரு, ஊழல் உளவு அரசியல் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு.
நான் அந்த அது ரொம்ப நேர்மையாளர் தானே நீங்கள். நீ இப்போ எதுவுமே வேண்டாம் சார், நான் வந்து அவங்க சரியா இவங்க சரியான்னு பேச்சே வரல சார். இந்த சங்கர் என்பவர் இப்போ ஒரு ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு மீடியம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, அவர் பேர்லேயே ஆரம்பிச்சிருக்காருல்ல. இந்த மீடியத்தில் இத்தனை நாட்கள் வேலை பார்த்துருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மீடியம் ஆரம்பிப்பதற்கு சில எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க, சில விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க, அலுவலகம் அமைப்பதற்கான செலவுகள் பண்ணியிருப்பாங்க. இந்த செலவு தொகை, இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம், இதற்கான எல்லா வரவு செலவுகளும் நேர்மையாக உனக்கு எங்க இருந்து வந்ததுன்னு சொல்ல முடியுமா? தைரியம் இருக்கா? கிடையாது. ஏன்னா யாரோ கொடுத்தார்கள், யாருக்காகவோ வேலை செய்றீங்க. நான் அதை தப்புன்னு சொல்லவே வரல. உங்களுடைய விருப்பம், என்ன வேணா பேசுங்க, ஆனா கண்ணியம் இருக்கணும், பேச்சில் மரியாதை இருக்கணும், பேச்சில் தார்மீக அடிப்படையில் ஒரு நீங்க வந்து நான் வந்து சார் ஒரு வார்த்தை புரோக்கர்னு ஒரு வார்த்தை சொன்னவொன்னே கிராஸ் பண்றீங்கல்ல, இது ஒரு நெறியாளரோட வேலை சார். நீங்க ஒருமையில பேசாதீங்க, நான் அதற்கு விளக்கம் கொடுக்குறேன், இதுதான் சார் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறேன்ல. இப்ப நான் திரும்பியும் சொல்றேன், இவர் பேசின எல்லா பேச்சுக்களுடைய தன்மை எடுத்து ஆராய்ஞ்சு பாருங்க. ஏதோ வந்து தமிழ்நாட்டையே மாத்த வந்த ஆபத் பாந்தவன் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க பல பேர். அவர்களுக்கெல்லாம் பாவம் விட்டில் பூச்சிகள். என்னமோ இவன் தான் வந்து
இல்லை, சில மாதத்தில் கட்சி ஆரம்பிக்க போகிறார்.
சார், அதுக்கும் விளக்கம்லாம் வந்துருச்சுங்க சார். அவர் கட்சி ஆரம்பிக்கிட்டோம், இங்க மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு உனக்கு எங்க இருந்து காசு வந்துச்சு? ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னா இதற்கான சில விதிமுறைகள் இருக்கு, வழிமுறைகள் இருக்கு, அதற்கு சில நாம்ஸ் இருக்கு. இதன்படி செயல்படுவதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வேணும்ல.
நான் திரும்பியும் கேட்குறேன், நீங்களே மறுபடியும் ஒரு கேள்வி போடுறீங்க. இதற்கெல்லாம் எங்கேருந்து உனக்கு பணம் வந்தது? யார் உன்னுடைய பின்புலத்தில் வேலை செய்கிறாங்க? உனக்கு யார் ஃபீட் பண்ணுறாங்க? உனக்கு யார் உணவிடுறாங்க? உனக்கு யார் வந்து இதற்கெல்லாம் வந்து சரியான விதத்தை கொடுக்குறாங்க? அது சொல்வதற்கு சவுக்கு சங்கரால முடியுமா? முடியாது. ஏன்னா நீங்க யாருக்கு வேலை செய்றீங்கன்னு வெளிப்படையாக வந்துருச்சு. உங்கள் கைதை முதல் முதல் எதிர்க்கிறவர் யாரு? மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. அவர் உடனே இந்த கைதை வந்து பயங்கரமா வந்து சொல்றாரு. இந்த கைதுக்கு காரணம் திமுக அரசாங்கம்ன்றாங்க. நான் திமுக ஆதரவாளன் இல்லை, ஒரு டிஸ்கிளைமர் போட்டு நான் சொல்றேன். இந்த கைதுக்கும் திமுகவுக்கும் என்ன சார் சம்பந்தம்? இந்த கைது எதனால் நடைபெற்றது ஊருக்கே தெரியும். மரியாதைக்குரிய ஏடிஜிபி, சட்டம் ஒழுங்குத்துறையில ஏடிஜிபியா இருக்கக்கூடிய அவர் குறித்துதான ஒரு கருத்தை வெளியிடுறார். சார், நான் யாரை வேணாலும் நீங்க பேசலாங்க, யாரை வேணா பேசலாம்.
பெண் காவலர்கள் குறித்து ஒரு அவதூறு,
நீங்க உங்களுக்கு எல்லா ரைட் இருக்கு. இதற்கு நீங்க ஊடகத்தில் பணியாற்றணும், பெரிய மூத்த பத்திரிகையாளராக இருக்கணும், பெரிய நீங்க வந்து பெரிய பிரபலமாக இருக்கணும்லாம் அவசியமே கிடையாது. சாதாரண ஒரு மனிதர் கூட யாரை விமர்சிப்பதற்கு தகுதி இருக்கிறது, உங்களுக்கு உரிமை இருக்கு, தார்மீக அடிப்படை இருக்கு, எல்லாருக்கும் உங்களுக்கு. ஆனால் அந்த விமர்சனத்துல கண்ணியம் இருக்கணும், அந்த விமர்சனத்துல மரியாதை இருக்கணும், அந்த விமர்சனத்துல நாகரிகம் இருக்கணும். இவர் பேசின பேச்சுல எங்கேயாவது நாகரிகம் இருக்கா சார்? ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை பத்தி பேசுறார் சார். அவர்கள் மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில தான் இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும்.
ஒரு அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு உள்ளாகி இருக்காங்க.
அவர்களுக்கு நாங்கள் மூன்றாம் பாலினம்னு சொன்னா கூட, அவர்களுக்கு குறிப்பிட்ட சலுகைகளை அரசாங்கம் கொடுத்தா கூட, இன்னைக்கு சமூகத்துல எல்லாரோடு அவர்களால் இணக்கமாக பயணிக்க முடியுமான மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஒரு சிலர் ஏத்துக்கிறாங்க. இன்னைக்கு 98% பேர் அவர்களை ஒதுக்கி தான் புறம் தள்ளுறாங்க. அவர்கள் மீது ஒரு நாகரிக பார்வை பார்க்கறதே கிடையாது, அவர்களால் தப்பா தான் பார்க்கறாங்க. அப்படிப்பட்டவர்கள் குறித்து நீ என்ன பேசுறீங்க சார்? அவங்களுக்கு விருப்பம், அவங்க என்ன வேணா பண்ணிட்டு போறாங்க சார். அதன் மூலமாக பாதிக்கப்படுறவங்க தான் புகார் அளிக்கணும். எனக்கு இதனால் பாதிப்பு இருக்கு, இவர்களால் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு யார் சொல்லணும்னா அந்த சம்பந்தப்பட்ட டிரான்ஸ்ஜெண்டரால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் புகார் அளிக்கணும். அதானே நியாயம், அதானே வந்து உலக வழக்கம். வடிவேலு பாணியில சொல்லணும்னா இப்ப நீ ஏன் பொங்கிட்டு வர? அவர்கள் மறைக்கப்பட்ட பகுதியில தன்னுடைய மார்பகத்திலையும் தன்னுடைய நெஞ்சிலையும் எங்கேயோ ஒரு பச்சை குத்தி இருக்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? நீ யார்? நீ அவர்களுக்கு உனக்கு என்ன உறவு இருக்கு? உனக்கு யார் அதை சொன்னது? நீ யார்? நீ முதல்ல
இல்லை சோர்ஸ் சொன்னாங்க, சோர்ஸ் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சோர்ஸ்ன்றது என்ன தெரியுமா சார்? சோர்ஸ்ன்றது தப்பிக்கிறதுக்கான வார்த்தைங்க. அடிப்படையில இந்த சொல்வதனால் இந்த சமூகத்திற்கு என்ன நன்மை? இந்த பச்சை குத்துற விஷயத்தினால அந்த சமூகத்துக்கு ஏதாவது மாற்றம் வரப்போதா? இல்ல அவர்கள் சொல்லுகிற அந்த டிரான்ஸ்ஜெண்டருக்கு ஏதாவது நன்மை வரப்போதா? இல்ல அதனால் அந்த எந்த ஃபேமிலியில வேலை பார்க்குறாங்களோ அந்த ஃபேமிலியில வேற ஏதாவது மாற்றம் நிகழப்போதா? நாம சொல்ற கருத்தினால் 4 பேருக்கு நல்லது நடக்கும்னா பேசலாம், இல்ல தவறு நடக்குதுன்னா சுட்டி காட்டலாம். இதுதான் ஒரு எத்திக்ஸ், ஜேர்னலிஸ்டோட எத்திக்ஸ் என்னன்னா, நீங்கள் தவறுகளை சுட்டி காட்டுறது உங்களுடைய வேலை. தீர்வு தேட வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் தீர்வு தேடணும். அவன் தான் ஒழுங்கான ஜேர்னலிஸ்ட். சரி, தீர்வு கூட நீ தேட வேணாம்ப்பா, குறைகளை சுட்டி காட்டு, ஆதாரத்தோடு சுட்டி காட்டு. அதன் மூலமா ஒரு சரியான பாதைக்கு நீங்க அவங்கள திருப்பிட்டு வாங்க. இப்ப டிரான்ஸ்ஜெண்டர் குறித்து பேசுனீங்க, அதோட சும்மா விட்டீங்களா? அவர் குறித்து அந்த ஏடிஜிபி அருண் குறித்து அவ்வளவு அவதூறு கருத்துக்கள், அது விடுங்க. அடுத்து பெண் காவலர்கள் குறித்து இவர் வந்து இன்னைக்கு வந்து ஏடிஜிபியா இருக்கார். ஆனால் அவருடைய பணியில பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த தேர்வு எழுதி முடிச்ச பிறகு பல்வேறு நிலைகளை கடந்துதான் இன்னைக்கு ஏடிஜிபியா உட்கார்ந்திருப்பார். எல்லா துறைகளிலும் மாறி மாறி வந்திருப்பார். அப்ப எவ்வளவு பேரை ப்ரமோஷன்ல அவர் கீழே சபார்டினேட்டா வேலை பார்த்திருப்பாங்க. நீ யார் இதெல்லாம் சொல்றதுக்கு? உனக்கு என்ன ரைட் இருக்கு? மீடியம்னா கேமரா முன்னாடி உட்காந்து என்ன வேணா பேசிடலாமா? எல்லாம் வேணா பேசிடலாமா சார்? சரி, நான் பேசுறேன் சார் என்ன வேணாலும். இப்ப நான் நீங்க கேட்குற எல்லா கேள்விக்கும் நான் ஒருமையிலே பதில் சொல்றேன். தப்பு தப்பா பேசுறேன், அவரை வந்து ரொம்ப அவதூறா பேசுறேன்னு வச்சுங்களேன், அது அப்படிப்பட்ட ஆள் தான். நான் பெரும்பாலும் முன்னாடிலாம் என்ன பேசுவேன்னா, அவரை சவுக்கு சங்கர்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் சவுக்கு தூக்கிட்டு அதற்கு வேறொரு அடைமொழி போட்டிருந்தேன். அந்த அடைமொழி மோசமான அடைமொழி. என்னன்னா, நம்ம வந்து நம்ம நதியை க்ளீன் பண்றோம்னு கூவத்தை க்ளீன் பண்ணுவாங்கல்ல, சாக்கடையை தான் முன்னாடி போடுவேன். ஆனால் நான் அப்புறம் நான் பார்த்தேன், இது அது தெரிஞ்சே நம்ம வந்து கல் எறிந்தால் என்ன நடக்கும்? தவறான ஒரு இடத்துல கல் எறிகிறோம்னு வச்சுங்களேன், அந்த வந்து சிதறனா எல்லார் மேலேயும் படும். அவனுடைய செய்கைக்கு அவனுடைய பேச்சுக்கு நிச்சயமாக ஒரு நாள் அதற்கான பலன் கிடைக்கும்னு நான் அந்த பேசுறதே விட்டுட்டேன். இப்போ அது என்ன நடந்திருக்கு யோசித்து பாருங்க சார். இந்த சமூகத்தில் நான் வந்து மாற்றத்தை ஏற்படுத்த போறேன், நீங்க வரீங்களா? மகிழ்ச்சியா வாங்க, மாற்றத்தை ஏற்படுத்துங்க, நல்ல விஷயம் சொல்லுங்க. ஆனால் அதனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு அதாவது பொது சேவையில் இருக்கிறவங்க, இப்போ நீங்கள் வந்து அவங்கெல்லாம் காவல்துறையில் பல்வேறு நிலைகளை கடந்து வந்தவர் ஏடிஜிபி அருண். நம்ம விசாரித்த வகையில் மிக நேர்மையாளர், ஒரு மரியாதைக்குரியவர். அவர் குறித்து உனக்கு வந்து நீ காழ்ப்புணர்ச்சியோடு பேசுறது வெளிப்படையாக தெரியுது. அவன் பதவி உயர்வுக்காக அவரோடு எல்லா விதத்திலும் பெண் காவலர்கள் வந்து அவங்க பெண் அதிகாரிகள், பெண் காவலர்கள் தவறான ஒரு விஷயத்தில் இருக்காங்கன்ட்டு. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கும்ல, குழந்தைகள் இருப்பாங்கல்ல, அவருடைய குடும்பம் வந்து ஒரு மிகப்பெரிய பெருசாக இருக்கும்ல, அவருக்கு ஒரு பின்புலம் இருக்கும்ல, மனைவியினோட குடும்பம் இருக்கும்ல. அப்போ அத்தனை உறவினர்களும் நண்பர்களும் அவரை என்ன நோக்கத்தில் பார்ப்பாங்க? அவர் கீழே வேலை பார்த்த காவலர்களுடைய, பெண் காவலருடைய, அதிகாரிகளுடைய குடும்பங்கள்லாம் இருக்குல்ல, அவர்களெல்லாம் இந்த ஒரு வார்த்தையினால் எவ்வளவு பெரிய பாதிப்பு அடைஞ்சிருப்பாங்க. கொஞ்சமாவது சென்ஸ் வேணாமா சார்? பேசுறதுக்கு முன்னாடி அறிவு வேணாமா? இதன் காரணமாகத்தான் அந்த சங்கர் வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். அந்த கைதை ஒரு 4 ஆண்டுகள் இந்த மாநிலத்தை ஆண்டவர்னு சொல்லக்கூடிய எடப்பாடி, அது திமுக அரசாங்கத்துடைய பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்றீங்கன்னா உங்களை விட ஒரு மோசமான ஒரு எதிர்க்கட்சி தலைவரை பார்க்கவே முடியாது சார். ஒரு கைதை இந்த கைது எதனால் நடந்ததுன்னு நீங்க வந்து தீர்மானிக்கிற சக்தி உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்க அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்து பிரயோஜனமே இல்லை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு மிக்க நன்றி சார்.
நன்றி.